சாமி, கிளி ஜோசியம் எப்படி இருக்கு? கிளி ஜோசியம் தொழிலெல்லாம் எப்படி இருக்கு?
ஒன்றும் சரியில்லையா?
ஒன்றும் சரியில்லை.
சரியில்லை.
நமக்கு கெட்ட நேரத்துக்கு ஒன்றும் வராது, அப்படிதானே? ஏதோ கெட்ட நேரமா? தமிழ் தானே நீங்கள்? அதான் மலையாளமா? தமிழ் தான். சரி, அவர் தமிழா? சாமி சொந்த ஊர் எது?
இப்படி சொல்லியே புரிய
இல்லை, உங்களுக்கு கஷ்டங்களை, உங்கள் கஷ்டம் தொழில் ஓடலை இல்லையா, இதை பற்றி மக்கள் தெரியணும். இந்த மாதிரி ஆட்கள்
என்னத்தை தெரிஞ்சு கொண்டாங்க? கவர்மெண்ட்டுக்காரன் மந்திரி எம்எல்ஏ செவிச்சவனே நல்லதை செய்யணும். நீங்கள் எப்படி நல்லதை செஞ்சிருக்கீங்க?
ஒன்றும் இல்லை இல்லையா?
ஒன்றுமே இல்லையே.
ஒன்றுமே இல்லை, ரொம்ப கஷ்டம்தான்.
எவன் செய்தான் அரசியல்வாதி?
ஒன்றும்
பிரிட்டிஷ்காரன் காலத்தில் அவன் கையில் இருந்தாலும் நாடு நல்லா இருக்கும்.
நல்லா இருந்திருக்கும்.
இவன் கையில் போய் என்னத்தை செஞ்சுட்டாங்க?
இப்போ அதோட கஷ்டமாக இருக்குது.
ஒன்றும் இல்லை. படித்தவனுக்கு வேலை இல்லை, சாப்பாட்டுக்கு வழி இல்லை.
வேலை இல்லை, வேலை 1000 வேலை இருக்குது, வேலை செய்ய ஆள் இல்லை.
வேலை செய்த ஆள் இருக்கு, வேலை கொடுக்கல.
வேலை கொடுக்கல இல்லையா?
கொடுக்கல.
சரி சரி. சாமிக்கு தமிழ்நாட்டில் எந்த ஊர்?
சங்கரன் கோவில்.
சங்கரன்கோயில், நெல்லை மாவட்டம் அதானே? அதான் நெல்லை மாவட்டம் தானே? அந்த பக்கம் இன்னொரு மாவட்டம் இருக்குல்ல புதுசாக, தென்காசி மாவட்டமா உங்களுக்கு?
அது புதுசாக தென்காசி, தென்காசியாக மாறி.
ஓ, உங்களுக்கு தென்காசியாக மாறியாச்சு. சரி சரி, வருங்காலத்துல எல்லாம் சரியாகும்னு நம்புவோம். ஓகே.
ओ भैया, हाँ என்ன இருக்கு?
சாபி, எப்படி தொழிலெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?